எனக்கு ஸ்கூலில் வந்து இது பழசு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இந்த வீட்டுக்கு இந்த ஓனர் வந்தாங்க, வாங்கினாங்க.
ஓ.
லட்ச ரூபாய் இது. ஆனால் இப்படி கசமுசான் இருக்கு பாரு இந்த வீடு.
ஆ.
கலரு பெயிண்ட் கொடுக்காம இப்படி இருக்கு பாரு.
ம். பெயிண்டர் கூப்பிடவே இல்லையா?
ஆமாம்,
ஆ.
இதுக்கு அஞ்சு ரூபாய் தான் கொடுத்தாங்க. ஆனால் வீடு இது பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
இது கிச்சன் மேலே இருக்கு.
ம்.
ஆனால் எப்போ புது வீடு வாங்கிட்டாங்க.
வாவ்!
இதுக்கு லட்ச ரூபாய் கச்சிது. அதனால லட்ச ரூபாய் கொடுத்தோடனே நல்லா பெயிண்ட் பண்ணிட்டேன். சூப்பராக பெயிண்ட் பண்ணி. இது நார்மல் பெட்ரூம். இங்கே மேலே இருக்கிறது ஸ்பெஷல் பெட்ரூம்.
ம்.
நான் கிளாஸில் காமிக்கிறேன். இது வந்து பாத்ரூம், இது ஹால், இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம், இது பெட்டோட ரூம். இதுதான் அவங்களோட பெட். ஓகே, இது வெளில போகிற வழி. இது வந்து யோகா யோகா பண்ணதுக்கு தனி ரூமு. இது நல்லா ஸ்மூத்தாக இது பண்ணலாம், பீஸ்ஃபுல்லாக பண்ணலாம்.
பீஸ்ஃபுல்லாக
இது வந்து ஸ்பெஷல் பெட்ரூம்.
நல்லா காட்டு.
அழகா இருக்கு செல்லம். நீயே பண்ணியா மொத்தமே?
இது பார். ஆமாம்,
அருமை.
எல்லாம் நானே பண்ணிட்டேன். என்னென்னா எனக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில்
அந்த பழைய வீடும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கு. அதே மாதிரியே டிசைன் பண்ணீங்களா வேணும்னே?
ஆமாம்.